Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் கரூர் நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் பணிமனை திறப்பு விழா கரூர் பேருந்து நிலையம் முன்பு உள்ள ஆரிஸ்டோ கார்னர் பகுதியில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் கரூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் ஜோதிமணி, திமுக கரூர் மாவட்ட பொறுப்பாளர் செந்தில் பாலாஜி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ஜெயராமன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, தம்பிதுரை கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு என்ன செய்தார் என்பதை ஒரே மேடையில் விவாதிக்க தயாரா என்று சவால் விடுத்தார். மேலும் கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் தம்பிதுரை டெபாசிட் இழப்பார் என்றும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கூறினார்.
இப்போ அவர் அந்த பதவியில் இருந்து எதையும் செய்யலை அவர்னால. இப்போ அமைச்சரானதுக்கப்புறம் செய்வேன்னு அவர் கனவெல்லாம் மத்திய அமைச்சராகணும், ஏதாவது செய்யணும் அந்த ஆசையில் இருக்கார். மோடி அரசும் ஆறாது, இவரும் ஜெயிக்க போகிறதில்ல, தமிழ்நாட்டில் எடப்பாடி ஆட்சியும் இருக்காது. என்னை பொறுத்தவரை கரூர் பாராளுமன்ற தொகுதியில் 2019 போட்டியிடக்கூடிய இந்த தேர்தல் தான் தம்பிதுரையின் கடைசி தேர்தல். இந்த தேர்தலில் அவர் கரூர் தொகுதியில் டெபாசிட் இழந்து வீட்டிற்கு சென்றார், கல்வி நிறுவனங்களை பார்க்க சென்றார். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவர் செய்த திட்டத்தை பொது மேடையில் விவாதிக்கப்பட வேண்டும். நாங்கள் விவாதிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அவர் என்ன செய்தார் என்பதை குறிப்பாக அந்த மேடை கட்டினேன், நாடக மேடை கட்டினேன், அந்த இடத்துல பஸ் ஸ்டாப் கட்டியிருக்கிறேன், இங்கே வந்து ஒரு சமுதாய கூடம் கட்டியிருக்கிறேன், இதெல்லாம் கவுன்சிலர் செய்கிற வேலை, சேர்மன் செய்கிற வேலை. அவர் துணை சபாநாயகராக இருந்து எம்பியாக இருந்து மத்திய அரசோடு இணக்கமாக இருக்கின்ற இந்த பாராளுமன்ற தொகுதிக்கு என்ன சிறப்பு திட்டங்களை அவர்களால் செயல்படுத்த முடிந்தது என்பதை பொது மேடையில் விவாதிக்க வேண்டும்.